வணக்கம். உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக நாங்கள் தூய்மை பணியாளராக வேலை செய்கிறோம். என் பேர் ஜோதி. பதிமூணு நாளாக போராட்டத்தில் உட்கார்ந்து எட்டாம் மாதம் ஒன்றாம் தேதி பதிமூணு நாள் போராட்டத்தில் இறங்கி இதோட ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம் நாங்கள் ஒவ்வொரு போராட்டமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். போராட்டத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பொதுக்கூட்ட பொ பொதுமக்களை பார்க்கறது, பிக் நோட்டீஸ் கொடுக்கறது, நிதி வசூல் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு போராட்டம் தான். இப்போ என்னன்னா கோர்ட்டில் எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன சொல்றாங்க. தோழர்களே, இதை வந்து நம்பாதீங்க. இது வந்து ஒரு வதந்தி. பதிமூணு நாள் போராட்டம் எதுக்காக நம்ம போராட்டம் பண்ணோம்? நம்ம வந்து ராம்கி ரத்து செய்யுங்க. ஏழாம் மாசம் முப்பத்தொன்னாம் தேதி நாங்க என்ன நிலைமையில பணியில இருந்தோமோ அந்த நிலைமையிலேயே எங்களை பணியை செய்ய விடுங்க. அதுதான் இல்ல பணி நிரந்தரம் பண்ணுங்க. பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அவர் வந்து நம்மளுக்கு பணி நிரந்தரம் பண்ணலாம். மிஞ்சி போனா ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் இருக்கிறோம். அந்த ரெண்டாயிரம் பேருக்கு அவர் அமைச்சர் முதலமைச்சர் நினைச்சா நம்மளுக்கு பணி நிரந்தரம் பண்ணலாம். அப்படி பணி நிரந்தரம் பண்ணலாம்னாலும் கூட எங்களை வந்து ஏழாம் மாசம் முப்பத்தொன்னாம் தேதி எந்த நிலைமையில இருக்கிறோமோ அந்த நிலைமையில எங்களை விட்டாலே போதும். நாங்க பணி நிரந்தரம் கோர்ட்ல வா வாக்குவாதம் பண்ணி நாங்க வாங்கிக்கிறோம். தீர்மானம் நீதிமன்றம் பண்ணட்டும். எங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கணுமா வழங்கக்கூடாதான்னு உயர் நீதிமன்றத்துல நாங்க பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுன்றது ஒரு வதந்தி, அதை நம்ப கூடாது. ஏன்னா இத்தனை நாள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் நீங்க என்யூஎல்எம்ல தான் இருக்கிறீங்கன்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போய் ஜனங்களை ஏமாத்தி அதுல சேர்த்துட்டு திரும்பி அந்த நிலைமையில ஓடி வந்து நான் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றது, நம்மளுக்கு வந்து கோர்ட்டும் எந்த இதுவும் கொடுக்கல. வாக்கு வா வாய்மொழியா தான் சொல்லியிருக்காங்க. அதனால ராம்கியும் எந்த ஒரு அத்தாரிட்டியும் நம்மளுக்கு கொடுக்கல. அதனால கமிஷனரும் நம்மளுக்கு எந்த ஒரு அத்தாரிட்டியும் நம்ம சென்னை மாநகராட்சி மதிப்புக்குரிய குமர குருபரன் அவர்கள் நம்மளுக்கு கையெழுத்து போட்டு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல கையெழுத்து மூலமா. அதனால நம்ம இதெல்லாம் நம்ப கூடாது. நம்ம உழைப்போர் உரிமை இயக்கம் என்ன சொல்றாங்களோ நான் அதன் படி நடந்துக்கணும். நம்ம என்ன கேக்குறோம், நம்ம வந்து இத்தனை நாள் எப்படி சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம், சென்னை மாநகராட்சி மூலியமா தான் நம்ம சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். அதே போல எங்களுக்கு மாநகராட்சி மூலியமா தான் எங்களுக்கு சம்பளம் வேணும். இந்த தனியார் மையத்து மூலியமா நாங்க சம்பளம் வாங்க எங்களுக்கு பிடிக்கல. எங்களுக்கு எவ்வளவு சம்பளம் ஏத்துனாலும் எங்களுக்கு சென்னை மாநகராட்சி மூலியமா தான் அடிப்படையில தான் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதிகாரிங்க சென்னை மாநகராட்சி அதிகாரிங்க கையெழுத்து போட்டு அது குழு மூலியமா கொடுக்குறீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு சென்னை மாநகராட்சியில தான் எங்களுக்கு வேலை வேணும். பதினஞ்சு வருஷமா எந்த நிலைமையில சென்னை மாநகராட்சியில வேலை செஞ்சோமோ அதே நிலைமையை எங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நாங்க போராடுறோம். இந்த ராம்கி நிறுவனம் எங்களுக்கு வேணாம். நாங்க என்ன வேணாலும் அடுத்த கட்ட போராட்டத்துக்கும் ரெடி ஆவோம். இந்த ராம்கி ரத்து செய்யற வரைக்கும் நாங்க சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளரா போகிறதுக்கும் எந்த கட்டத்துக்காலும் நாங்க போராட ரெடி. நன்றி, வணக்கம்.
ஸ்டார்ட்.
நம்ம சங்கம் என்ன சொல்லுது, நம்ம சங்கம் பாரதி அண்ணா இது உண்மை, இது வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்ற வரைக்கும் நம்ம போக கூடாது தோழர். நம்ம வந்து ராம்கில அடிமையா வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, புரியுதுங்களா? நம்மளுக்கே பிடிக்கல, நம்மள ராம்கில போன்றதுக்கு எந்த அதிகாரிக்கும் உரிமை கிடையாது. இது நம்மளுடைய விருப்பம், இது நம்மளுடைய தன்மானம் பிரச்சனை. நம்ம இத்தனை வருஷமா சென்னை மாநகராட்சியில வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு நம்மள குப்பை மாதிரி தூக்கி ராம்கில போன்னு சொன்னா நம்ம எப்படி போவோம் தோழர்களை? நம்மளுடைய ஒற்றுமை தான் நம்மளுடைய பலம். நம்ம எல்லாமே ஒற்றுமையா போராடினா ராம்கில எந்த நிறுவனம் வந்தாலும் நம்மள ஜெயிச்சு நம்ம சென்னை மாநகராட்சிக்குள்ளேயே நம்ம சம்பளம் வாங்குவோம். நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, நம்மளுடைய வேலை சென்னை மாநகராட்சி மூலியமா தான் நம்ம கை நீட்டி சம்பளம் வாங்கணும். அதை உடனே பணி நிரந்தரத்தை தான் நம்ம கேக்குறோம். மத்தபடி நம்ம யாரையும் எதுவுமே பேச வேணாம், யாரையும் எதுவுமே பண்ண வேணாம். நம்ம வந்து போராட்டத்துல ஒத்துமையா ஒன்றுபட்டு இருப்போம். நம்ம உழைப்போர் உரிமை இயக்கம் மூலமா நம்ம கண்டிப்பா நம்ம வெற்றி நிச்சயம். நம்ம வெற்றியை தான் பார்ப்போமே தவிர தோல்வியை பார்க்க மாட்டோம். எல்லா தோழர்களும் இப்ப எந்த நிலைமையில இருக்கிறீங்களோ, சாப்பிடுறோமோ சாப்பிடலையோ, கஷ்டப்படுறோமோ, வேற வேலைக்கு போறோமோ, ஆனா தயவு செய்து சொல்றேன், ராம்கிக்கு அடிமையா போவாதீங்க. அதிகாரிங்க பேச்சை கேட்டு தடுமாறாதீங்க. எப்பவுமே ஒரே நிலைமை நம்ம உழைப்போர் உரிமை இயக்கம் கு பாரதி அவர்கள் மட்டும்தான். அவர் என்ன சொல்றாரோ இயக்கத்தின் மூலியமா நம்ம ஒ- ஒழுங்கடிச்சு நம்ம அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நம்ம போய் நடந்துக்குவோம். நம்மளுக்கு என்னைக்குமே வெற்றியை தான் நம்ம கையில கொடுப்பாங்களே தவிர நம்ம தோல்வி அடைய மாட்டோம். வெற்றி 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 நிச்சயம். நன்றி தோழர்கள்.